புறநானூறு பாடல். காணவே வந்தேன். பாடியவர் உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார். பாடப்பட்டோன் ஆய் அண்டிரன். திணை பாடாண். துறை பரிசில். கொடுவரி வழங்கும் கோடு நெடுவரை அருளிடற் சிறுநெறி ஏறலின் வருந்தித் தடவல் கொண்ட தகைமேல் ஒதுக்கின் வளைக்கை விரலியன் பின்னல் ஆகப் பொன்வார்ந் தன்ன புரியடங்கு நரம்பின் வரிநவில் பனுவல் புலம் பெயர்ந்து இசைப்பப் படுமலை நின்ற பைங்கெழு சீறியாழ் ஒல்கல் உள்ளமொடு ஒருபுடை தழீஇப் புகழ்சால் சிறப்பின்னின் நல்லிசை உள்ளி வந்தனன் எந்தை யானை என்றும் மன்றுபடு பரிசிலர் காணின் கன்றொடு கரையடி யானை இரியல் போக்கும் மலைகீழ் நாடன் மாவேள் ஆய். களிறும் அன்றே மாவும் அன்றே ஒளிர்படைப் புரவி தேரும் அன்றே பாணர் படுநர் பரிசிலர் ஆங்குவர் தமதெனத் தொடுக்குவர் ஆயின் எமதெனப் பற்றல் தேற்றாப் பைங்கெழு தாயமொடு அன்ன வாகனின் ஊழி நின்னைக் காண்டல் வேண்டிய அளவை வேண்டார். ஒருமுரண் கடந்த ஆற்றல் பொதுமீக்கூற்றத்து நாடுகிழ வோயே. பொதியில் நாட்டைப் பொதுமீக்கூற்றம் என்றும் வழங்கினர். அது பொதியமலையைச் சூழ்ந்த நாடு. அதன் அரசன் ஆய். அவன் பெருங்கொடையாளி மாவேள். வரிப்புலி விளையாடும் உயர்ந்த மலையின் சிறு வழியில் ஏறுவதால் வருத்தமுற்று தடவிக் கொண்டு நடக்கும் விரலி என் பின்னே வர படுமலைப் பண்ணில் வரிப்பாடல் பாடிய பொன் போன்ற நரம்பினை உடைய யாழைத் தளர்ந்த உள்ளத்தொடு ஒரு பக்கம் தழுவிக் கொண்டு பலரும் புகழும் உன்னை நாடி வந்துள்ளேன். பரிசில் வேண்டுவோரை மன்றத்தில் கண்டால் யானைகளை அதன் கன்றுகளோடு வழங்குவாய் என்கின்றனர். குதிரை, தேர் ஆகியவற்றையும் நீ வழங்குவாய். பாணர், பாடுநர் ஆகியோருக்கும் வழங்குவாய். உன் மூதாதையர் விட்டுச் சென்ற தாயத்தையும் வழங்குவாய். உன் விருப்பம். பொதிய மலையைச் சூழ்ந்த பொதியில் நாட்டின் அரசன் ஆய் பெருங்கொடையாளி. வரிப்புலி விளையாடும் மலைப்பாதையில் வந்து பரிசில் நாடி வந்துள்ளேன். பரிசில் வேண்டுவோர்க்கு யானை, குதிரை, தேர் மற்றும் பாணர், பாடுநர்க்கும் ஆய் வழங்குவான். மேலும் மூதாதையர் விட்டுச் சென்ற தாயத்தையும் வழங்குவான் என்று புலவர் ஆயின் கொடைத்திறனை எடுத்துரைக்கிறார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.